அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது. நாளைய நாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஜூன் மாதத்தின் முதல் தேதி. அதாவது தமிழ் மாதமாகட்டும் ஆங்கில மாதமாகட்டும் அந்த மாதத்தின் முதல் தேதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியதாகவே பார்க்கப்படுது. அந்த நாளில் நம்ம ஒரு சில மங்கள பொருட்கள் வாங்குறது, கோவிலுக்கு போகிறது, சில தான தர்மங்கள் செய்வது, நல்ல விஷயங்கள் செய்வது, இதெல்லாம் செய்யும்போது அந்த மாதம் முழுக்கவுமே நமக்கு வந்து பல நன்மைகள் வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் இந்த முறை நமக்கு இந்த முதல் தேதி அப்படிங்கிறது பல விசேஷமான சேர்க்கைகளோடவே வந்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். முதல் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை நாளில் இந்த முதல் தேதி வந்திருக்குது. வாரத்தின் ஏழு நாளில் முதல் நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமையை வந்து சொல்லுவோம். ஞாயிறுங்கிறது சூரிய பகவானை குறிக்குது. சூரியனுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்று. கரெக்டாக இங்கே ஜூன் மாதத்தின் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கிறது சிறப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நாளைய தினத்தில் நமக்கு முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய சஷ்டி திதியானது இருக்குது. இந்த சஷ்டி திதி அப்படிங்கிறது வளர்பிறை சஷ்டியாகவும் நமக்கு அமைஞ்சிருக்குது. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையின் பொருளாதாரத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நம்ம இந்த நாளில் முருகப்பெருமானை நினச்சி கேட்கும்போது கட்டாயம் வந்து நிறைவேற்றி தருவாருன்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நமக்கு ஆறு ஆறு அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து இங்கே அமைஞ்சிருக்குது. இந்த ஆறு அப்படிங்கிற எண் சுக்கிரனுக்கு உரியதாக கருதப்படுது. ஜூன் மாதம் அப்படிங்கிறது ஆறாவது மாதம். அப்போ இது முழுக்க முழுக்க சுக்கிரனுடைய ஆதிக்கம் பொருந்திய ஒரு மாதமாக நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது சஷ்டி திதிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஆறாவது திதி. அதனால் இங்கே ஆறு ஆறு அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் சில விசேஷமான சேர்க்கைகள் வரும்போதும் திதிகள் வரும்போதும் குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம்னு சொல்லி போடுறது வழக்கம். அதன்படி எல்லாரும் பயன்படுத்திட்டு வராங்க. நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட்டையும் வந்தது கொடுத்துருக்குது. அதன்படி பார்க்கும்போது இந்த ஜூன் மாதத்தின் முதல் தேதி இது கூட நமக்கு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த வளர்ப்பிறை சஷ்டி இதெல்லாம் ஒன்றா இருக்கிறதுனால குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்தும் அதை தொடர்ந்து மாதம் முழுக்க பணவரவுக்கு எந்த பஞ்சமும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன பரிகாரம் குறித்தும் பார்க்க போகிறோம். அனைவரும் செஞ்சு பலனடையுங்க. இந்த குளிக்கும் தண்ணீர் பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கலாங்க. மேலும் இதை சம்பாதிக்கிறவங்க தான் எடுத்துக்கணும், அதாவது கணவர் தான் வந்து வேலைக்கு போகிறாரு அவர் செஞ்சால் போதுமா அப்படின்ட்டுலாம் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. பெண்களும் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதை பீரியட்ஸ் டைமில் எடுத்துக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக எடுத்துக்கலாம். இன்றைக்கி நாங்கள் நைட்டு அசைவம் சாப்பிட்டுட்டோம், நாங்கள் காலையில் இந்த குளியலை பயன்படுத்தலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பயன்படுத்தலாம், எந்த தவறும் கிடையாது. சரி, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை நாளில் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மாலை நேரத்தில் தான் குளிப்பாங்க. அதாவது காலையில் லேட்டாக எழுந்திருப்பாங்க, அந்த நாள் முழுக்க வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு சாயந்தரம் கூட குளிப்பாங்க. இப்படி நீங்கள் எப்போ குளிச்சிங்கனாலும் இதே முறையை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீர் சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ உங்கள் உடம்புக்கு எது ஒத்து வருமோ அதை வந்துட்டு நீங்கள் ஒரு பக்கெட் அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு துளி அளவுக்கு சந்தனம் வந்து தேவைப்படுது. அது வில்லை சந்தனமாக இருந்தாலும் சரி, பவுடராக இருந்தாலும் சரி, அவசியம் வந்து நீங்கள் சந்தனம் வந்து பயன்படுத்துங்க. வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சாவது இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்துங்க. அடுத்தது எப்பவும் போல் நீங்கள் கல்லுப்பு பயன்படுத்துறது சிறப்பு. இது வந்து நான் சொல்லாமே நீங்களே வந்து பண்ணிவிடுங்க. ஏன்னா எப்போதுமே இந்த குளிக்கும் தண்ணீர் பரிகாரத்தில் கல்லுப்பு சேர்த்து குளிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இது வந்து முதல் தேதியாக இருக்கிறதுனாலையும் சஷ்டி திதியோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனாலையும் நம்ம சந்தனம் பயன்படுத்தும் போது மாதம் முழுக்க செல்வ செழிப்புக்கு எந்த ஒரு குறையும் ஏற்படாது. இப்போ ஒரு துளி அளவுக்கு சந்தனத்தை உங்கள் கையாலேயே கூட நீங்கள் பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு இந்த தண்ணீரில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். அடுத்ததாக இந்த தண்ணீரினுடைய மேற்பரப்பில் இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஃபெகு சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது ரூன் சிம்பலில் இது வந்து ஃபெகு வெரைட்டியை சார்ந்தது. மேலும் இது வந்து சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு சிம்பல்னு சொல்லலாம். அதாவது வீனஸ் பிளானட்டோட தொடர்புடையது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த ஆறு அப்படிங்கிற எண் சுக்கிரனுக்குரியதுன்னு சொல்லியாச்சு இல்லையா? அதனால தான் இந்த சிம்பலை வந்துட்டு நம்ம இந்த தண்ணீரினுடைய மேற்பரப்பில் வந்து வரையணும். வரைஞ்ச பிறகு இதை நீங்கள் பயன்படுத்தி தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். இந்த குளியல் முறையை குழந்தைங்க எடுத்துக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. கணவன் மனைவி நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் பயன்படுத்துனீங்க அப்படின்னா போதும். நீங்கள் குளித்து முடிச்ச அப்புறம் உங்கள் கணவருக்கு இது போல் தண்ணீர் பிடிச்சி வச்சுட்டு நீங்களே அதில் கல்லுப்பு சந்தனம் எல்லாம் போட்டுட்டு அதில் நீங்களே கூட இந்த ஃபெகு சிம்பிளை வந்து வரைஞ்சிடலாம். அவர் ஜஸ்ட்டு குளிச்சாரு அப்படின்னா கூட போதும். அடுத்ததாக நம்மளுடைய உடல் பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமாயிரும். அதன் பிறகு நீங்கள் சில முக்கியமான பொருட்கள் வாங்குவோம் இல்லையா? எப்போதுமே மஞ்சள் தூள் வாங்குவோம், வெல்லம் வாங்குவோம், கல்லுப்பு வாங்குவோம். இதெல்லாம் முதல் தேதினா வாங்கி வைக்கும் பழக்கம் வந்து இருக்கும். இந்த மாதிரி பழக்கம் இருக்கிறவங்க தாராளமாக அதை வாங்கி வச்சு நீங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா சஷ்டி திதிக்கு இப்போ முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறீங்க இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். இப்போ குளித்து முடித்த உடனேயுமோ இல்லை கொஞ்சம் நேரம் கழிச்சோ இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையும் வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். இதுதான் வந்து உங்களுக்கு மாதம் முழுக்க பணவரவில் எந்த ஒரு தடைகளையும் ஏற்படுத்தி தராது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இயல்பாகவே இந்த பச்சை நிறத்துக்கு பணவசியத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. உங்கள் இடது கையினுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்தீங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சுக்கரமேட்டு பகுதியில் கொஞ்சம் சந்தனம் இருந்தது அப்படியாவது நம்ம தண்ணியில் போட்டு குளிக்கிறதுக்கு பயன்படுத்தணும் இல்லையா, அதே சந்தனத்தை நீங்கள் எடுத்து இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் தேய்ச்சி விட்டுக்கோங்க. சாதாரணமாகவே இது போல் சுக்கரமேட்டு பகுதியில் நம்ம வந்து சந்தனத்தை அப்ளை பண்ணி விடுறது அல்லது வாசனை திரவியத்தை அப்ளை பண்ணி விடுறது அப்படிங்கிறத ரெகுலராக பண்ணிட்டு வந்தோம்னாவே நல்ல ஒரு பணம் வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம அப்படி எல்லா நாளும் பண்ணல அப்படின்னா கூட சில விசேஷமான சேர்க்கைகள் வரும்போது நான் முன்கூட்டியே வீடியோ போடுறேன்னு இல்லையா, அந்த நாள்லையாவது நீங்கள் இது மாதிரி பண்ணுறது சிறப்பு. இப்போ கொஞ்சம் சந்தனத்தை எடுத்து உங்களுடைய இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதியில் வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து மசாஜ் பண்ணி விடுங்க. அதன் பிறகு இந்த இடத்துல ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே நம்ம தண்ணியினுடைய மேற்பரப்பில் இந்த ஃபெகு சிம்பல் போட்டோம் இல்லையா, அதே சிம்பலை இங்கேயும் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் திக்காகவே வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. நாள் முழுக்க இது அழியாத மாதிரி பார்த்துக்கோங்க. வேலை செய்யும்போது சில சமயங்களில் இது அழியதான் செய்யும். அந்த சமயத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படிங்கும்போது மறுபடியும் ஒரு முறை நீங்கள் இதை வரைஞ்சி வச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. மறுபடியும் சந்தனம் பூசணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் பண்ண தேவையில்லை. நீங்கள் ஒரு தடவை அப்ளை பண்ணிங்கன்னா போதும். ஆனால் இந்த சிம்பல் மட்டும் உங்களுடைய இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் நாள் முழுக்க இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். இப்போ உங்கள் கணவர் வந்து விருப்பப்பட்டார் அப்படிங்கும்போது அவருடைய கையிலையுமே கூட நீங்கள் சின்னதாக இந்த சிம்பலை வரைஞ்சிக்கிறது நல்லது. இது சுக்கிரனுக்கு உரிய இந்த ஜூன் மாதமாக, அதாவது இந்த ஆறுங்கிற எண் கொண்ட மாதமாக வரதுனால தினந்தோறுமே கூட நீங்கள் ஒரு சின்ன அளவில் இதை உங்களுடைய கையில் இந்த சுக்கரமேட்டு பகுதியில் வரைஞ்சிக்கிறது அப்படிங்கிறது அற்புதமான பணவரவு வந்து தரும். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்னேன் இல்லையா, அடிக்கடி இந்த இடத்துல ஏதாவது ஒரு வாசனை திரவத்தை அப்ளை பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு, அந்த மாதிரியும் நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வரும்போது மாதம் முழுக்க உங்களுக்கு பண வரவில் எந்த ஒரு பஞ்சமும் ஏற்படாது அப்படின்னே சொல்லலாம். இப்போ நீங்கள் குளிக்கும் தண்ணீர் பரிகாரத்தை ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் அதிகப்படியான பலன் தரக்கூடிய இந்த குளியல் முறையும் நீங்கள் பயன்படுத்துங்க. கூடவே இந்த சிம்பிளையும் வந்துட்டு உங்கள் கையில் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதே போல் அந்த மூன்று மங்கள பொருட்கள், அதாவது கல்லுப்பு, மஞ்சள் தூள், வெல்லம், இதில் ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் வாங்கி பூஜை அறையில் வச்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு அதை நீங்கள் எடுத்து சமையலுக்கு பயன்படுத்திக்கோங்க. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.